இறுதிவரை_முயற்சி_செய்தல். நீதிநெறி விளக்கம்: உறுதி பயப்ப கடை போகா ஏனும் இருவரை காறும் முயல்ப இரும் உயிர்க்கும் ஆயுள் மருந்தொழுக்கல் தீதன்றால் அல்லனபோல் ஆவனவும் உண்டு சில.
இறுதிவரை_முயற்சி_செய்தல். உயிர் பிரியும் நிலையில் உள்ள உயிர்களுக்கும் வாழ்நாட்களை அதிகரிக்கச் செய்யும் மருந்துகளை வாயில் ஊற்றுதல் தீமை பயக்கும் செயலாகாது. அதுபோல, சில செயல்கள் இயலாது என்று இருந்தாலும் விடா முயற்சியோடு போராடுவதால் வெற்றி பெறுவது உண்டு. அதனால் நன்மை தருகின்ற செயல்கள் முடிவதற்குக் காலம் கடப்பினும் அதனைக் கைவிடாமல் இறுதி வரை முயற்சி செய்து முடிப்பது அறிவுடையார் செயலாகும். கருத்துச் சுருக்கம்: அறிவுடையார் விதியை நம்பி இருக்க மாட்டார்கள். எத்தகைய செயலாக இருப்பினும் முயன்று முடிப்பர்.
இறுதிவரை_முயற்சி_செய்தல். நீதிநெறி விளக்கம்: உறுதி பயப்ப கடை போகா ஏனும் இருவரை காறும் முயல்ப இரும் உயிர்க்கும் ஆயுள் மருந்தொழுக்கல் தீதன்றால் அல்லனபோல் ஆவனவும் உண்டு சில.